வணக்கம் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாடத்தை சரிவர படிக்காமல் இருக்கும் பட்சத்தில் அதை நம்ம பரீட்சையில் எப்படி ஃபேஸ் பண்ணுறது? சரியான ஒரு பாடத்தை படிக்கவே இல்லை, ஆனால் என்னது பரீட்சை வந்து போச்சு, பரீட்சையில் பாஸ் ஆகணும், என்ன பண்ணலாம்? அதை பாஸ் பண்ணணும். நாளைக்கு அப்புறம் அது இதுக்கப்புறம் கூட அந்த புத்தகத்தை நான் படித்து அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம் வச்சுக்கோங்களேன். ஆனால் பரீட்சை இன்னைக்கு வந்துருச்சே, இதை வரைக்கும் நான் படிக்கலை, இப்போது அந்த பரீட்சையில் பாஸ் ஆகணும், அதுக்கு என்ன பண்ணலாம்? இன்னும் குறி இப்படி சொல்லலாம், இப்படியும் சொல்லலாம். எப்படின்னா, அப்போ சரியாக படிக்கவே இல்லை அந்த புத்தகத்தை, ஆனால் அந்த பரீட்சையில் பாஸ் ஆகணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுலேயும் அதுக்கும் ஒரு சி ஒரு சில யுக்திகள் இருக்கிறது. இந்த இந்த பதிவு எல் அனைத்து மாணவர்களுக்கும் அல்ல, அதாவது ரொம்ப ஸ்லோ லேர்னர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஒரு ஈடுபாடே படிப்பு படிப்பின் மீது ஒரு ஈடுபாடே இல்லை, கடைசி நேரத்தில் ப பரீட்சையில் பாஸே ஆகணும் அப்படின்னு ஒரு நினைக்கிறாங்க இல்லையா சில மாணவர்கள், அவர்களுக்காக இந்த இந்த டிப்ஸை நம்ம கொடுக்குறோம். நான் உங்கள் பேராசிரியர் டாக்டர் ஜோதிமணி. சரிங்களா? இப்போ ஒரு பாடத்தை நம்ம படிக்கவே இல்லை, பரீட்சை வந்துச்சு, நம்ம எக்ஸாம் ஹாலில் உட்காந்துருக்காரு அந்த ஸ்டூடெண்ட். இப்போ அந்த ஸ்டூடெண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரெக்டாக ஹால் டிக்கெட்டை வாங்கிட்டு எக்ஸாம் ஹாலில் வந்து உட்காந்துருப்பாரு. இப்போ பரீட்சை வந்துருச்சு, அஞ்சு கொஸ்டின் இருக்கு, அஞ்சு பத்து ஐம்பது, சரிங்களா? ஒரு அஞ்சு ஃபைவ் மார்க் கொஸ்டின் இருக்கு. இந்த ஃபைவ் மார்க்கில் அவருக்கு என்னது, அவர் என்ன பண்ணணும், ஒரு தேர்ட்டி ஃபைவ் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு ஒரு கொஸ்டினும் பதில் தெரியாது, ஆனால் அவர் என்னால் பண்ண முடியும், பாஸ் ஆகணும். இந்த நம்ம சொல்கிற இந்த பதிவுகளை அவர் சரியான முறையில் கையாண்டா கண்டிப்பாக அவர் என்ன பண்ண முடியும், அந்த பரீட்சையில் கண்டிப்பாக பாஸ் ஆக முடியும். சரிங்களா? இப்போ அவர் என்னங்க பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரீட்சை ஹாலில் சரியாக அவர் படிக்கவே இல்லை, எக்ஸாம் ஹாலில் கொடுக்கணும்னு வந்து உட்காந்துட்டாரு, ரொம்ப லேட்டாக வந்து உட்காந்துட்டாரு. அவர் கையில் ஆன்சர் ஆன்சர் ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டாங்க, கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்டாங்க. இப்போ அவர் பரீட்சை எழுத ஆரம்பிக்கணும். ஆனால் அவருக்கு என்னது, சுத்தமாக ஒன்றுமே தெரியாது. ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலை இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணணும் அந்த மாணவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பரீட்சை ஹாலில் உட்காந்துருக்கும் பொழுது நமக்கு எதுவுமே தெரியாது, இதில் எதுவுமே நான் படிக்கலை அப்படின்ற அந்த மனப்பான்மையை முதல்ல என்ன பண்ணணும், விட்டு தொலைக்கணும். எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற அந்த அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அது முதல்ல என்னது, மூட்டை கட்டி எட்டை தூக்கி எரிஞ்சிடணும்.
என்னது, நமக்கு எல்லா கொஸ்டினுக்கும் அர்த்தம் பதில் தெரியும். அஞ்சு கொஸ்டின் ஆயிரம் கொஸ்டின் கொடுத்தா கூட கில்லி மாதிரி நம்மளால முடியும்டா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா? என்னால் முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கு இல்லையா? வரட்டு கௌரவம்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை போல என்னது ஒரு தன்னம்பிக்கை அந்த இடத்துல என்ன பண்ணணும், ஒரு வீம்பாவே கொண்டு வந்து சேர்க்கணும். அதன் பிறகு அந்த கொஸ்டின்ஸ் என்ன பண்ணணும், படிக்கணும். நிறைய மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, வந்து உட்காரும் போதே படிக்கலை நம்மளுக்கு தெரியாது அப்படின்னு அந்த கொஸ்டின் பேப்பரையே திறந்து பார்க்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அப்படியே டேபிளில் படுத்து தூங்குவாங்க. பெல் அடிக்கிறாங்களா இல்லை யாராவது முதல்ல கொடுக்குறாங்களா கொடுத்துட்டு போயிடுவாங்க. இதுதான் காலகாலமாக என்னது தேர்வு அறைகளிலே நடக்கிற சம்பவம். அப்போது அப்போ அந்த மாணவர் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கொஸ்டினை படிக்கணும். கொஸ்டினை படிக்கணும். இப்போது அந்த அஞ்சு கொஸ்டின் இருக்கு இல்லையா, அஞ்சு கொஸ்டினை படிக்கணும். புரியலையா மறுபடியும் கொஸ்டினை படிக்கணும். அப்பயும் புரியலையா மறுபடியும் கொஸ்டினை படிக்கணும். இப்போ அந்த அஞ்சு கொஸ்டினை திரும்ப திரும்ப அவர் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு வகையில் அவருக்கு என்னது ஒரு பொறி தட்டும். கண்டிப்பாக அவருக்கு என்னது ஏபிசிடி காஞ்சாச்சா ஏதாவது தெரிஞ்சிருந்துன்னா கண்டிப்பாக ஒரு பொறி தட்டியே ஆகணும். அவர் என்ன பண்ணுவார், பேராசிரியர் ஆசிரியர்கள் பாடம் நடத்தும் பொழுது என்னது கவனிக்க விருப்பம் இல்லைன்னா கூட என்ன பண்ணுவார், டேபிளில் படுத்து தூங்கியிருப்பார். அப்போ என்ன பண்ணுவார், அவங்க நடத்தும் பொழுது ஒரு பாடத்தை நடத்திக்கிட்டு இருக்கும்போது அவர் தப்பியோ தவறியோ என்ன பண்ணுவார், சில வார்த்தைகளை அந்த ரிலேட்டட் சாப்டர் ஓரியன்டாக என்ன பண்ணியிருப்பார், அவர் காதில் வாங்கியிருப்பார். அப்போ என்ன பண்ணுவோம், அந்த தலைப்பை அந்த கேள்விகளை நன்கு திரும்ப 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 அவர் படிப்பித்து பார்ப்பதன் மூலமாக இந்த செய்கை என்னத்தை ரெஃப்ளெக்ட் பண்ணும், எதை பிரதிபலிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்மளை அறியாம வகுப்பறையிலே நாம் கவனித்த சில விஷயங்களை என்னது என்னது என்ன பண்ணணும், அது ஞாபகத்திற்கு கொண்டு வரும். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்னது ஃபேக்டான விஷயம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி அந்த ரீகலெக்ட் ஆகுது இல்லையா அந்த மெமரிஸை, சரிங்களா? அப்போ அதை பண்ணணும் என்னென்னா, இப்போ ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியுது. அப்போ என்ன பண்ணணும், அதை நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ரைட் அபவுட் சம்திங் ஷேக்ஸ்பியர் அப்படின்னு ஒரு சும்மா ஒரு வருதுங்களா. இப்போ ஷேக்ஸ்பியரை பற்றி ஒரு குறிப்பு வரைக அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போது நம்ம ப கிளாஸில் கவனிச்சதை எதனது ஒரு ஒரு ஞாபகம் வருது, நமக்கு ஒரு சில விஷயங்கள் புலப்படுது, யோசனையில் புலப்படுது. அப்போ என்ன பண்ணணும்னா, அந்த நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை வச்சு நம்ம ஆத்தர், அந்த கொஸ்டினுக்குள்ள ஆத்தர் என்னது நம்ம என்ன பண்ணணும், நம்மளாவே என்ன பண்ணணும், ஓகே இவர் போயட், இவர் என்னது ட்ரமட்டிஸ்ட், மேம் இதை நடத்தினாங்க, சார் இதை நடத்தினாங்க, அப்போது இதை என்ன பண்ண முடியும், இவங்க இப்படி சொல்லியிருக்கா சொல்லியாங்க, இதை என்ன பண்ண போய் இதை நம்ம எப்படி மேக்கப் பண்ண முடியும், இதை எப்படி நம்ம இன்னும் கொஞ்சம் இந்த லைன்ஸை இன்னும் கொஞ்சம் எப்படி வேணும் இதை டெவலப் பண்ண முடியும். இந்த கிரியேட்டிவ் ரைட்டிங்ஸ் என்னது கிரியேட் பண்ணணும். மாணவர்கள் என்ன பண்ணணும், புத்தகத்தில் இருக்கிறதே எழுதணும்னு நினைக்கக்கூடாது, அது மிகப்பெரிய தவறு. அப்போ என்ன பண்ணணும், உன்னால் என்ன எழுத முடியும், உன்னால் நீ என்ன சொல்ல வர, அதுதான் தேவை. பேராசிரியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என்ன தேவை, நீ என்ன சொல்ல வர, அது உன்னோட வியூ ஆஃப் பாயிண்ட், உன்னோட வியூ பாயிண்ட் என்ன அப்படின்றத அவங்க பார்ப்பாங்க. புத்தகத்தில் இருக்கிறதே எழுதணும் அப்படின்னு மாணவ எந்த ஆசிரியர்களும் எதிர்பார்ப்பது கிடையாது. அப்போது நீ என்ன பண்ணணும், உனக்குள்ளார ஒரு ஐடியா வந்துருச்சா, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அந்த ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ்க்கு என்ன பண்ணணும், ஒரு மினிமம் ஒரு டூ பேஜஸ் எழுதுவோமா. அப்போ அந்த டூ பேஜஸை எப்படி என்ன பண்ணணும், எப்படிலாம் அதை நம்ம என்ன பண்ணணும், முறைப்படுத்தி அழகுபடுத்தி எப்படி சொல்லுவோம் இல்லையா, சரியான முறையிலே அதை கட்டமைக்கிறது ஸ்ட்ரக்சரல் மேக்கப். என்னது ஸ்ட்ரக்சரல் மேக்கப் சொல்லுவோம் இல்லையா. ஒரு ஒரு அழகு இல்லாத ஒரு கருப்பாக இருக்கிற பொண்ணை என்ன பண்ணுவாங்க, இந்த பொண்ணு பார்க்க வரும்பொழுது என்ன பண்ணுவாங்க, நல்லா சடகடெல்லாம் பின்னி பொட்டு வச்சு பூ வச்சு மேக்கப்லாம் பண்ணி ரொம்ப அழகாக காட்டுவாங்க இல்லையா. அதே போல் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை விடைகளை என்னது அதில் என்ன பண்ணணும், ரொம்ப அழகாக ப்ரெசன்ட் பண்ண பார்க்கணும். அப்போ இத்தகைய முறையை நீங்கள் கையாளுவதன் மூலமாக நீங்கள் என்ன பண்ணலாம், எளிதில் அந்த தேர்வில் வெற்றி அடையலாம். சரிங்களா? அப்போ இது இது யாருக்கான பதிவுனா, சுத்தமாக புத்தகத்தையே திறக்காம கடைசி நேரத்தில் உட்காந்துருக்காங்க இல்லையா, அவர்களுக்கான பதிவு. இது எல்லாருக்குமான பதிவு கிடையாது. பண்ணது இத்தகைய முறையை மாணவர்கள் என்ன பண்ணணும், நீங்கள் கிரியேட்டிவ் திங்கிங்கை வளர்த்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அப்போது இப்படியான ஒவ்வொரு இப்போ உனக்கு ஒரு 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 தொடர்ச்சியான இத்தகைய முறையை நீ கையாளும் பொழுது என்ன பண்ண முடியும், ஒரு நேரத்தில் என்ன பண்ணும், உனக்காக என்ன பண்ணும், ஓவர் கிரியேட்டிவ் திங்ஸ் வந்துடும். அப்புறம் என்னது, நீயே புத்தகமாயிடுவ. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவ, நீயே புத்தகமாக மாறிடுவ. அதுக்கப்புறம் என்னது, புத்தகங்கள் உனக்கு ஒரு சுமையாக தெரியாது. சரிங்களா? அப்போ இத்தகைய முறைகளை கையாளுவதன் மூலமாக சரியாக படிக்காத தேர்வுக்கு வந்த மாணவர்கள் வெற்றி பெறுவதற்கு சாத்தியக்கூறுகள் இத்தகைய செயல்முறைகளின் மூலமாக இருக்கிறது என்பதை இந்த பதிவின் மூலமாக நமக்கு என்ன பண்றோம், பதிவிட விரும்புகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.